இந்நாள் நன்னாளாகட்டும் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே மேச ராசிக்காரங்களுக்கு வருகிற காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது மேச ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் மேச ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் பல யோகங்களையும் நல்ல பலன்களையும் தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளிலும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வருவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க மேஷராசி மேஷ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க அந்த அற்புதமான காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது அந்த முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்குது உங்களுடைய குணாதிசியம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய பண்புணர்கள் அப்படின்னு பார்க்கும்போது மற்றவர்களுக்கு உதவி மட்டுமே செய்து பல புண்ணியங்களை சேர்த்த ராசி அது மட்டும் இல்லாமல் நிறைய துரோகங்கள்னால கண்ணீர்களை அதிகமாக சிந்திய ராசி இந்த மேஷராசி இந்த ராசியினருக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது அந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிக்கிற அளவுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதான் சொல்ல போகிறோம் இது ஒரு எளிமையாக உடனடியான பரிகாரமாக வீட்டில் இருந்தே ஒரு இரண்டு பரிகாரம் நீங்கள் வீட்டிலேருந்தே உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிற மாதிரி பண்ண போகிறோம் என்ன உங்களுக்கு நல்ல காலமாக இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அந்த தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு தான் இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒன்று நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒன்று நீங்கள் ரொம்ப நாளாக இது கிடைக்குமா கிடைக்குமானு ஏங்கிட்டு இருந்த ஒன்று உங்களுக்கு கிடைக்கிறது அதுவுமே ரொம்ப நாளாக தட்டி தட்டி கழிச்சிட்டு இருந்தது இப்போ அந்த தட்டி கழிச்ச எல்லா விஷயத்தையும் துறப்போட்டு நல்லபடியாக உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கைப்பற்றக்கூடிய ஒரு நேரம் அதற்கு தடையாக வரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் வந்து தூரம் போடுறதுக்கான ஒரு முக்கியமான பரிகாரம் தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம் ஸோ வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்டுருக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராசி பலன் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்கு பொதுபலன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் நிறைய பேருக்கு தனித்துவமான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்கு ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிரீனிய நம்பர் இருக்கும் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம் நிறைய பேர் திருமணம் சம்மந்தப்பட்டமான வாழ்க்கை அது மாதிரி தொழில் சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் கேஸ் வம்பு வழக்கை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பிரச்சனைகள் இருப்பீங்க உடல் ரீதியான பிரச்சனைகள் நிறைய பேர் இதாக இருப்பீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சிறந்த ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் தரக்கூடிய ஒரு நபராக இந்த பிரபல ஜோதிடர் இருக்காரு நிறைய அரசியல் பிரமுகர்களும் நிறைய ஆக்டர் ஆக்டர்ஸ் இன்றைக்கி சமீபத்தில் வந்து அந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான டேரக்டர் அண்ட் ஆக்டர் கூட இவர்கிட்ட ஜோதிடம் பார்க்குறவர் தான் ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணிங்க அப்படின்னா போதுமானது உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏ டு செட் அடுத்து என்ன நடக்க போகுது என்ன நடந்துட்டு இருக்குது என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிடுவாங்க பசியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா விஷயத்துமே அவர் வந்து சொல்யூஷன் கொடுத்துருக்காரு அவருடைய கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கோம் ஜஸ்ட் கால் பண்ணி அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கோங்க சரி சார் இப்போ இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் நீங்கள் வந்து நல்ல நல்லவங்களாகவே இருக்கீங்க எல்லாருக்கும் நல்லதே செஞ்சிட்ருக்கீங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே மற்றவங்களுக்கு உண்மையாகவே வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்குன்னு ஒரு சின்ன சின்ன ஆசை இருந்துருக்கும் நீங்கள் ஃபேமிலிக்காக வாழ்கிற ராசி தான் மற்றவங்களுக்காகவே நீங்கள் வந்து உயிரை கொடுக்குற ராசி தான் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு ஆசைன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா அந்த ஆசையை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முக்கியமான ஒரு தருணத்தில் இருக்கிறீர்கள் சார் முக்கியமான தருணமா என்ன அந்த முக்கியமான தருணம் எப்படி நாங்கள் எல்லாம் வாழ்கிறது அப்படின்னு நீங்கள் வந்து நிறைய பேர் நினச்சிட்ருப்பீங்க சார் இந்த முக்கியமான தருணத்தில் நீங்கள் வாழக்கூடிய உங்களுடைய நாட்களில் சின்ன சின்ன தடைகள் வரப்போகுதுங்க அந்த சின்ன சின்ன தடைகளை எப்படி நிவர்த்தி செய்கிறது அப்படின்னு தான் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் நிறைய பேருக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்க உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வருது அந்த வாய்ப்பு மற்றவங்களுக்காக நிறைய டைம் நீங்கள் தட்டி கிடைச்சிப்பீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒரு வெளியூரில் உங்களுக்கு வேலை கிடைக்கிது தாய் தந்தையர் பார்த்தீங்கன்னா அப்படின்னு பக்கத்தில் இருந்துட்டீங்க அதே மாதிரி உங்களுக்கு வேற ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு வரன் கிடைக்குது உங்களோட காதல் வாழ்க்கையினால் சின்ன காதல் தோல்வி வாழ்க்கையினால் நீங்கள் அதை எதையுமே வந்து மைண்டில் முட்டிங்க இல்லைன்னா ஏதோ ஒரு திருமண பிரச்சனையினால் நீங்கள் வந்து வேலைக்கு போகாமல் அப்படியே வீட்டில் இருக்கீங்க ஏதோ ஒரு சின்ன ஒரு வேறு ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து வேற ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் வந்து விட்டுட்டு இருப்பீங்க அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு ஒரு வாய்ப்புகளும் கிடைச்சிட்டு இருக்கு அதையுமே ஃபேமிலிக்காகவோ இல்லை வேற ஒரு நண்பருக்காகவோ நீங்கள் விட்டு கொடுக்கறதுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ண பார்க்குறீங்க அது இந்த தருணம் ஸோ அந்த இடத்துல அந்த ஸ்கிப் பண்ணாமல் ரெண்டு பேர் மனசும் கோணாமல் உங்களுக்கு ஒரு நல்ல நன்மை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த வாய்ப்பு அதில் நீங்கள் செய்ய வேண்டிய இரண்டு பரிகாரமும் இருக்குது அதையும் நான் முழுசாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க சரி இது ஒன்றும் எனக்கு புரியலையே குழப்பமா இருக்குது அப்படின்னு கேட்குறவங்க இப்போ இந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருது சார் ஒரு நல்ல நார்மலாகவே சொல்கிறேனே ஒரு உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்க போகுது நீங்களும் உங்களோட நண்பரும் போகிறீங்க நீங்கள் எப்போவுமே விட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு மண்பான்மை கொண்டவங்க மற்றவங்க நல்லது செய்யணும் அப்படின்னே இருக்கிறவங்க அதனால் என்ன பண்ணுறீங்க அந்த வேலையில் நீங்கள் இன்டர்வியூக்கே போகாமல் நின்றுக்கிறீங்க உங்களோட நண்பர் அதில் போகிறோம் செலக்ட் ஆகிறோம் இப்படியே ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நிறையா பேருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு அவங்களுக்காகவே நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டீங்க இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெர்சென்ஷனில் பற்றி விடுங்க இது ஃபேமிலியாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் உங்களுடைய குடும்பமாக இருக்கட்டும் எதுக்காக இருக்கட்டும் இது ஒரு முக்கியமான விஷயமா நீங்கள் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் மிக ஒரு புண்ணியமான காலகட்டங்கள் சார் என்ன மறுபடியும் இப்படி போய் எதுக்காக மற்றங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது என்ன பண்ணாலும் அந்த இடத்துல மற்றவங்களுக்கு நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது சார் அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனையில் அவனான வச்சிக்காங்கிற மாதிரி இருக்குது தம்பி சொத்து பிரச்சனை அண்ணன் சொத்து பிரச்சனையில் இல்லை எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்க முடியல தாய் தந்தை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ஷியாலிட்டியை பார்க்குறாங்க அந்த மாதிரி சில விஷயங்கள் தான் அவங்களோட மைண்டில் ஓடிட்டுருக்கும் சரி அவனுக்கு தான் அப்படி நாமளாவது கொஞ்சம் நல்லவனாக நடந்துக்குவோம் அப்படின்னு தான் சார் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து யோசிச்சுட்ருப்பீங்க உங்களுக்கு இந்த தருணம் நீங்கள் நினைத்த ஒன்று நீங்கள் ஆசைப்பட்ட ஒன்று உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறுவதற்கான ஒரு முக்கியமான காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டத்தில் அமையுதுங்க அந்த காலகட்டத்தில் தான் சின்ன சின்ன தரைகளும் ஏற்படுது எப்படி பழசில் வந்து நீங்களாகவே விட்டீங்களா இப்போ தானாகவே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன தரைகள் ஏற்படும் அது எப்படி நீங்கள் வந்து சரி பண்ணும் அப்படிங்கிறது தான் ஒரு எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு ஜாபுக்கு போகலான்னு நீங்கள் ரெடியாக வரீங்க ஜப்பு போகலாம் ரெடி ஆகும்போது எந்த தரங்கள்லாம் ரெடி ஆகுது ஆனால் ஏதோ ஒரு சின்ன தரங்கள்னால அந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் டிலே ஆகுது இல்லை ஏதோ ஒரு பண பிரச்சனைனாலும் நீங்கள் வந்து பண்ண முடியல இல்லை ஏதோ ஒரு சின்ன வேலையினால அது வந்து உங்களுக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க அந்த தருணத்தில் நீங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா முக்கியமான உங்களுக்கு முதன்மையான ஒரு தெய்வமான உங்களுடைய குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வணங்குங்க அந்த தருணம் இல்லை இன்னையிலேருந்தே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை ஃபஸ்ட்டு குலதெய்வத்துக்கு போகாமல் இருந்தீங்கன்னா குலதெய்வ கோவில் ஃபஸ்ட்டு போயிட்டு வாங்க பொங்கல் இந்த வருடத்தில் நீங்கள் வந்து பொங்கலே வைக்கல சார் லாஸ்ட்டு முந்நூற்றி இருபத்தஞ்சு நாள் நீங்கள் என்ன வைக்கவே இல்லை அப்படின்னா இன்னையிலேருந்து பொங்கல் வைக்க ஆரம்பிங்க வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறையாவது நீங்கள் வந்து குலதெய்வ இடத்துல பொங்கல் வச்சுருக்கணும் அங்கேயே போய் பொங்கல் வச்சுருக்கணும் பொங்கல் வச்சு சாமிக்கு வழிபாடு பண்ணுங்கள் முடிந்தால் பக்க மாதா சார் இருக்க கோயில் அப்படின்னா முடிந்தால் மாதம் ஒரு முறை போய்ட்டு ஒரு எழுநூறு சமையல் எடுத்துகிட்டு வந்து கையில் வச்சுருக்கேன் இது இந்த மேஷராசிக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அதே மாதிரி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் முருகருடைய அருள் பெற்ற ராசி இவங்க எப்போவுமே சரவணபவ அப்படின்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தால் ரொம்பவே நல்லது ஓம் அப்படிங்கிற வார்த்தை முன்னாடி போட்டிங்கன்னா பிரபஞ்ச ஈர்ப்பு அதிகமாகவே இருக்கும் ஸோ ஓம் சரணபவ ஓம் சரவணபவ ஓம் சரணபவ அப்படின்னு மறக்காம ஒரு மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க அதே மாதிரி ஃப்ரீ டைமில் எப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்தாலும் சரி அதை அடிக்கடி சொல்லிட்டே இருங்க வாயில் உச்சரிச்சிட்டே இருங்க உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகும் உங்களுக்கு நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் சரியாகும் அதே மாதிரி எந்த ஒரு வெற்றியை நோக்கி பயணம் பண்ணாலும் கடவுள் நம்ம கூடவே வந்து வெற்றியை நமக்கு வந்து தரும் ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆளாக உங்கள் ஊரில் ஒரு முக்கியமான நபராக உருவாகுவதற்கு இது ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக அமைக்கும் you கல்வி சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட மாதிரி உடல் ரீதியான விஷயங்களுக்கு சின்ன சின்ன ஏதாவது விஷயங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனடியாக உடல் ரீதியான விஷயங்கள்லாம் டாக்டர் பார்த்துருங்க கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த தலைகளாக இருந்தாலும் குழந்தைகளோட எதிர்பார்க்கு தகுந்த மாதிரி நடத்துவோம் ஜோதிடத்தை நம்பிட்டு வீண் பண்ணிட்டு இருக்கக்கூடாது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வருமானம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய மேஷராசி உங்களுடைய கந்திஷ்டையை ஃபஸ்ட்டு சரி மேஷ மேஷராசியை பொறுத்தவரைக்கும் நீங்கள் லட்சக்கணக்காக கோடி கொடிக்கணக்காக சம்பாதிக்கணும் அது வேறுங்க நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கிற மாதிரி தான் தெரியும் நீங்கள் கடனில் இருக்கிறதா அவனுக்கு தெரியாது நீங்கள் எப்படி லைட்டாக கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சால் கூட அவனுக்கு பெருசாக தெரியும் ஏன்னா நீங்கள் உள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க அவனுக்கு தெரியாது அந்த கஷ்டங்கள்லாம் அவனுக்கு தெரியிற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க வருமானத்தை தெரியாத மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க நீங்கள் வரக்கூடிய வருமானத்தை யார்ட்டி சொல்லக்கூடாது அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை வெளியே யார்ட்டி சொல்லக்கூடாது அந்த வருமானம் வந்த பிறகு அதை பற்றி யார்கிட்டையுமே நீங்கள் வந்து ஓ ஓப்பனாக சொல்லக்கூடாது உங்கள் வீட்டிலேயே கூட வீட்டில் தாய் தந்தையவங்களை நகையிட்ட மாதிரி சொல்கிறீங்களே தவிர மற்ற யார்ட்டையும் நீங்கள் வந்து அது பெரு வெளிப்படையாக சொல்லிக்கூடாது அந்த வருமானமானது உங்களுக்கு கந்துஷ்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பதனால தான் உங்களுடைய தொழில் இப்போ லேகு இப்போ இந்த மேஷராசிக்கார்கள் நல்லாவே தெளிவாகவே சொல்லலாம் பல செலவுகளில் சார் தொழில் கொஞ்சம் லேகாக தான் இருக்குது அப்படிங்கிறீங்க மறக்க மாசராட்சியில் ஆமான்னு உண்மையாக அப்படிங்கிறது உண்மைன்னு சொல்லுங்கள் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கந்திஷ்டிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் உங்களோட தருணம் ஏன்னா நீங்கள் வளர்ச்சிக்கான நேரம் உங்களுக்கு ஸோ வளர்ச்சி பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு கந்திஷ்டி இருக்கும் அந்த கந்திஷ்டி நீங்கள் வந்து சரி ஆகணும் நீங்கள் இந்த மாதிரி கந்திஷ்டி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய கடையினுடைய முக்கியமான இடத்துல கந்திஷ்டி பொம்மையோ அல்லது கண்ணாடியோ நீங்கள் வந்து வைக்க ஆரம்பிங்க ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா மேஷராசிக்கு தற்போதைய அண்மையில் உங்களுக்கு தேவைப்படுது அதே மாதிரி இந்த மேஷராசி நபர்கள் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு முக்கியமான ராசி ரெண்டு காரு ரெண்டு பைக்கு நல்ல ஒரு வருமானம் அதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணோம் அப்படின்னா அவர்களுடைய வருமானம் அதிகமாக ஆக அவங்களுடைய சொத்துக்கள் அதிகமாக ஆக இவங்களுக்கு எதிரிகளும் அதிகமாக இருந்துகிட்ருப்பாங்க எதிரிகள்னு கூட சொல்ல முடியாது நம்பிக்கை துரோகிகளாக இருக்கலாம் இல்லை கூட இருந்தே வேலை இருந்தோம் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையால உங்களுக்கு டக்குன்னு எதிரியாக மாறலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னால நீங்கள் வந்து டென்ஷன் இருப்பீங்க அந்த டென்ஷன்லாம் தூக்கி போடுங்க உங்களுடைய தொழிலை கெடுப்பதற்கு அந்த கந்திஷ்டியும் உங்களுடைய துரோகங்களும் உங்களுக்கு உங்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்கள் தான் உங்களுக்கு கந்திஷ்டியாக மாறுது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனை கிளப்புது அதெல்லாம் தூக்கி போடுங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் எந்த கோயிலுக்கு பண்ணீங்கனாலும் சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தியும் தர்கியம்மனும் இருப்பாங்க ஃபஸ்ட்டு தட்சிணாமூர்த்தியை தடைகள் நிவர்த்தி பண்ண சொல்லுங்கள் துர்கியம்மன்ட்டு போய் கந்திஷ்டிகள் வராமல் இருப்பதற்கும் நீண்ட ஆயுளுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் வணங்கிட்டு வாங்க இதான் ஒரு மிகப்பெரிய விஷயம் ரெண்டுக்கும் நெய் விளக்கு போட்டு சாமி வழிபாடு பண்ணுங்க ரொம்ப ரொம்ப நல்லது ஓம் தட்சிணாமூர்த்தி போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தி போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி தட்சிணாமூர்த்தி முன்னாடி நின்று அதை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுங்கள் அந்த தடைகள் நிவர்த்தி பண்ண சொல்லுங்கள் தொழில் முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லுங்கள் அதன் மூலமாக பல நன்மைகள் உண்டாகும் அப்படியே இந்தாண்டு வரீங்க துர்கேமன்னு இருக்கும் துர்கேமண்ண்கிட்ட ரெண்டு நெய் விளக்கு ஏற்றிங்க வணங்கி முதுகை வளைச்சி கழுத்தை வளைச்சி தலையை வளைச்சி நீட்டாக வணங்கி கும்பிடணும் துர்கே மண்ண்கிட்ட வணங்கி இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக பார்த்துக்கோ உடலாரிக்கும் நீண்ட ஆயிலோட மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோ நீண்ட ஆயில கொடுங்க அப்படின்னு கடவுளட்டு வேண்டிக்கணும் ஸோ இதுதான் வந்து ஒரு மிக்க முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து வணங்க வேண்டிய ஒரு முறை அப்படின்னே சொல்லலாம் ஸோ இதனால் பல நன்மைகள் உண்டாவதற்கான முக்கியமான காலகட்டம் இது ஸோ இந்த தடைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்து கந்திஷ்டியை போக்கி செல்வம் பெறுவதற்கு ஒரு முக்கியமான காலகட்டம் இந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்தியே ஆகணும் ஸோ குழந்தை வழிபாடு ஃபஸ்ட்டு அதன் பிறகு முருகர் வழிபாடு எப்போ சும்மா இருந்தாலும் ஓம் சரணபவா ஓம் சரணுபவ ஓம் சரவணபவா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள் அதே மாதிரி கந்திருஷ்டி போவதற்கு என்ன வழிகளோ உங்களுடைய ஊரில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தருக்கு போகும்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க ஸோ அதற்கு தகுந்தாறு போல் நீங்கள் உங்களோட மன திருப்தி அதை பண்ணிக்கலாம் ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தையோ நீங்கள் சேர்த்தக்கூடிய செல்வத்தையோ மற்றவர்கிட்ட சொல்லக்கூடாது அவ்வளோதான் ஆடம்பரமாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் எவ்வளோ பண்ணிருந்தாலும் அது அத்தியாவசியத்துக்கே இப்போ காசு இல்லாத மாதிரி நீங்கள் வந்து வெளியே காட்டிக்கோங்க உள்ளுக்குள்ளே செல்வம் தராந்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து இப்போ முக்கியமாக தேவையான ஒரு முக்கியமான பரிகாரம் மாதிரி இந்த காலகட்டத்தில் இன்னும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருவோம் ஜஸ்ட் அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை சொன்னீங்க அப்படின்னா போதும் ஏ டு செட் கம்ப்ளீட் உங்களுடைய எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆகிற அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே நம்ம சொல்லிடும் ஸோ இது வந்து பிரபல ஜோதிடர் தான் சொல்லிட்டு இருக்காரு அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸும் அவர்கிட்ட பேசிட்டு எல்லா விஷயங்களையுமே சீக்கிரட்டாகவும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே நம்பர் காண்டாக்ட் பண்ணி பேசி தெரிஞ்சுவாங்க அதே மாதிரி கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க நம்ம வீடியோ இது வரைக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட நண்பர்கள் பகிருங்க அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பதில் பெல் பண்ணி பிரஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க எல்லோரும் நன்றி நண்பர்களே